வணக்கம், நான் உங்கள் பொறியாளர் குமரேசன். இன்னைக்கு இந்த வீடியோ எதுக்கு போடுறேன் அப்படின்னா, பெயிண்டிங்க்கு லேபர் ரேட் எப்படி அரைவ் பண்ணலாம், எவ்வளவு தரலாம் அப்படிங்கிறத ஒரு சின்ன ஐடியாலஜிக்காக இந்த வீடியோ நான் போட்டிருக்கேன். இந்த வீடியோவோட நோக்கம் என்னன்னு கேட்டிங்கன்னா, பலருக்கு வந்து லேபர்ஸ், அதாவது நான் சொல்கிறது பெயிண்டிங் லேபர்ஸ்க்கு டேட்டா ஒர்க்கிங் பண்ண தெரியல. அதாவது ரேட்டு வந்து ஒரு ஸ்கொயர் ஃபீட்டு வேலை செய்கிறதுக்கு எவ்வளவு ரேட் நம்ம சார்ஜ் பண்ணலாம் அப்படிங்கிற ஒரு ஐடியாலஜி இல்லாமல் இருக்குது. பலர் வந்து வாய்க்கு வந்த ஒரு ரேட்டை பேசிக்கிட்டு வேலை எடுத்து செஞ்சுக்கிட்டு இருக்கிறாங்க. ஸோ அப்போது உங்களுக்கு ஒரு தெளிவு வேணுங்கிறதுக்காக ஒரு டீட்டெயிலான ஒரு வீடியோவை நான் இதை பதிவு பண்ணுறேன். தயவு செய்து இந்த வீடியோவை முழுசாக பார்த்துட்டு கீழே கமெண்ட் பண்ணுங்கள். ஏன்னா பெரும்பாலான லேபர்ஸுகளோட வீடியோவை நம்ம பயன்படுத்தும் பொழுது, அதாவது நம்ம வீடியோ போடுறோம், சேனலில் போடுறோம் அப்படின்னா முழுசாக கேட்காம ஏதோ நம்ம ஏதோ அவங்களுக்கு ஏதோ துரோகம் பண்ணுற மாதிரி நினச்சிக்கிட்டு கெட்ட வார்த்தையில் கீழே பதில் பண்ணுறது, அப்புறம் வந்து நீ வந்து வேலை செஞ்சு பார் அப்படின்னு எல்லாம் சொல்கிறது. ஸோ இந்த மாதிரியான பல நாடகங்கள் இயல்பாக நடக்கும். நம்ம ஏற்கனவே வந்து சென்ட்ரிங் ரேட்டுக்கு வந்து எவ்வளோ லேபர் ஆகும், என்ன காஸ்ட் ஆகும், நீங்கள் ரேட் எப்படி ஃபிக்ஸ் பண்ணலாம்னு சொல்லி ஒரு எக்ஸாம்பிள் வீடியோ ஒன்று போட்டிருந்தோம். ஸோ அதுவே நல்ல ரீச் ஆச்சு. ரெண்டாவது அது நிறையா பேர்த்த கேள்வி கேட்க ஆரம்பிச்சிச்சு. அதே மாதிரி தான் இந்த பெயிண்டிங்க்காக பெரும்பாலான இன்ஜினியர்ஸ் வந்து லேபரை வந்து நம்ம கூப்பிட்றோம் அப்படின்னா 4 பேர்த்துக்கிட்ட கொட்டேஷன் வாங்கிக்கிறோம். ஸோ நீ எவ்வளவு ABCD அப்படின்னு ஒரு 4 பேர்த்திட்ட கொட்டேஷன் வாங்கிட்டு which ever is less அவங்களுக்கு நான் பேமெண்ட்டுக்கு வேலை கொடுக்குறேன் அப்படிங்கிற ஒரு மெத்தடாலஜி போயிட்டுருக்கு. அந்த வேலைக்கு எவ்வளவு லேபர் பிடிக்கும்னு கணக்கு தெரியணும் அல்லவா? அது நம்மளுக்கு வந்து அந்த ப்ரீ அனுபவம், அதாவது முன் அனுபவம் இருந்திருந்தால் உங்களால் வந்து இவ்வளோதான் ரேட் அப்படின்னு ஃபிக்ஸ் பண்ணி அவங்களுக்கு கொடுக்க முடியும். அந்த லேபர் ரேட் அரைவலை இங்கே வந்து ஒரு பெரிய பிரச்சனையாக ஓடிக்கிட்டு இருக்குது. ஸோ இதில் என்ன இன்னொரு டாபிக் என்னன்னு கேட்டிங்கன்னா, இந்த 1.5 ஷிஃப்ட்டுன்னு சொல்லிட்டு ஒரு ஃப்ராடுத்தனம் லேபருக்கு மத்தியில் இருக்குது. அதாவது 1.5 ஷிஃப்ட்டு வேலை செய்கிறேன்னு சொல்லிட்டு 10 மணி நேரம் தான் வேலை செய்வாங்க. அந்த 2 மணி நேரம் எச்சா வேலை செய்யறதுக்கு அந்த மேஸ்திரி அவங்களுக்கு சாப்பாடு போட்டுருவார். 3 நேரம் சாப்பாடு போட்டு 1.5 ஷிஃப்ட்டு வேலை செய்கிறேன்னு சொல்லிடுவார். ஆனால் 1.5 ஷிஃப்ட்டோட காசும் அந்த சாப்பாடு காசும் கம்பேர் பண்ணீங்கன்னா அந்த காசு போகிறது வந்து லேபருக்கு போகலை. திருப்பி சொல்கிறேன், லேபருக்கு காசு போகலை, அந்த மேஸ்திரிக்கு மட்டும்தான் காசு போகுது. ஸோ இதெல்லாம் இருக்குது. இதே வந்து நீங்கள் ஒரு கான்ட்ராக்டராக ஒரு இன்ஜினியராக இருந்துட்டு நீங்கள் வந்து ஒரு மேஸ்திரியை 1.5 ஷிஃப்ட்டுக்கு லேபருக்கு வேலைக்கு வச்சுட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன், நம்மளை முடிச்சு கட்டிடுவாங்க. அதை பற்றியான எக்ஸாம்பிள் வீடியோ வந்து கீழே டிஸ்கிரிப்ஷனில் நான் கொடுத்துருக்கேன். அதை பற்றி ஏதாவது டவுட்டுன்னா அந்த வீடியோவில் போய் பார்த்துக்கோங்க. அதே மாதிரி தான் அந்த சென்ட்ரிங் வீடியோவுக்கும் போட்டிருந்தேன், அதையும் போய் பார்த்துக்கோங்க.
சரி, இப்போ கம் டு the point. இப்போ வந்து பெயிண்டர் அப்படிங்கிற ஒரு நபருக்கு வந்து வேலை கொடுக்குறோம் அப்படின்னா அந்த பெயிண்டரு ஒரு நாளைக்கு என்ன வேலை அவுட்டன் கொடுப்பாரு, எவ்வளோ ஏரியா ஆஃப் ஒர்க் வந்து பண்ணுவார் அப்படிங்கிற ஒரு டேட்டா, ஒரு அடிப்படை டேட்டா நான் வந்து என்னோட அனுபவத்திலேருந்து எடுத்தது. இது நான் வந்து மினிமம் குவான்டிட்டியை நான் கொடுக்குறேன். இது என்னோட சைட்டில் மேக்ஸிமம் குவான்டிட்டியெல்லாம் லேபர் வேலை பார்த்துருக்காங்க, இதை விட அதிகமான வேலை பார்த்துருக்காங்க. ஆனால் நான் அதை எடுக்கலை, ஆவரேஜாக மினிமம் குவான்டிட்டியை தான் நான் எடுத்திருக்கேன். ஸோ இப்போ ஒரு உதாரணத்துக்கு என்னென்னு கேட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஒரு பெயிண்ட் அடிக்கிறீங்க, அது ப்ரைமராக இருக்கட்டும், எமுல்சன் அடிக்கிறதா இருக்கட்டும், வாலுக்கு நீங்கள் எங்கே வேணால் அடிங்க, சீலிங்காக இருக்கட்டும் வாலாக இருக்கட்டும், நீங்கள் அடிக்கிறீங்கன்னு வச்சுக்கோங்களேன். அந்த ஒர்க்கை பொறுத்தளவுக்கு உங்களுக்கு ஒரு லேபர் ஒரு நாளைக்கு குறைஞ்சபட்சம் 650 ஸ்கொயர் ஃபீட்டு வரையிலும் மினிமம் அடிக்க முடியும். 10க்கு 16 ரூமுன்னு கேட்டிங்கன்னா அதுதான் 650 ஸ்கொயர் ஃபீட் வரும், சரிங்களா? அதே 10க்கு 16 ரூமுக்கு பதிலாக 20க்கு 10 ரூமாக இருந்தாலும், 10க்கு 16க்கு பதிலாக 10க்கு 20 ரூமாக இருந்தாலும் அதே லேபர் அடிச்சிருவாங்க. ஏன்னா அந்த ஒரு ரூம்னா ஒரு ரூம் மட்டும் தான் அவங்க முடிப்பாங்க. மைண்டோட மென்டாலிட்டி அப்படி தான். இன்னும் கொஞ்சம் டைம் இருக்குது, நம்ம பக்கத்தில் ஒரு செவுரு இருக்குதுல்ல, அதையும் கொஞ்சம் அடிச்சு விட்டு போட்டு போகலாம்னா அதெல்லாம் பண்ண மாட்டாங்க. அது எதா பெரிய ஆளாக இருந்தாலும் அந்த ஒரு குரோதம் இருக்குது. தப்பி தவறி கூட கொஞ்சம் கூட அடுத்தவங்களுக்கு எச்சா வேலை பார்த்துட்டோம்னா அவங்க பொழைச்சிருவாங்கங்கிற எண்ணம் இருக்கும். ஸோ அதனால் நம்ம 10க்கு 16 ரூமையும் எடுத்துக்குவோம். ஒரு 650 ஸ்கொயர் ஃபீட்டு வாலு சீலிங் எல்லாம் சேர்த்துனீங்கன்னா ஓப்பன் எல்லாம் போக ஒரு 650 ஸ்கொயர் ஃபீட் ஆகும். ஒரு லேபர் ஒரு நாளைக்கு 650 ஸ்கொயர் ஃபீட் மினிமம் பண்ண முடியும். ஆனால் எங்கிட்ட வேலை செஞ்சுருக்கிற லேபருக்கு ஆல்மோஸ்ட் வந்து 800லேருந்து 1000 ஸ்கொயர் ஃபீட் வரலும் கோட்டிங் கொடுத்த லேபர்ஸ், நல்ல ஸ்கில்டு லேபரும் எங்கிட்ட இருந்திருக்கிறாங்க, வேலை செஞ்சுருக்கிறாங்க. அந்த அனுபவமும் எனக்கு தெரியும். ஓகேவா? இந்த 650 ஸ்கொயர் ஃபீட்டும் நான் வேலை செய்ய மாட்டேன் அப்படிங்கிறவங்க இது நீங்கள் ஸ்கில்டு லேபரே அல்ல. ஏன்னா உங்களுக்கு கொடுக்கக்கூடிய சம்பளம் வந்து இன்னைக்கு மார்க்கெட்டில் வந்து பார்த்தீங்கன்னா பெயிண்டருக்கு வந்து எங்கள் ஊரில், அதாவது இந்த மாடத்துக்குளம் உடுமலைப்பேட்டை ஏரியாவில் பார்த்தீங்கன்னா பெயிண்டருக்கு காசு போய் சேர்றது வெறும் 800 ரூபா தான் போகுது. ப்ளஸ் டீ செலவு, போக்குவரத்து செலவுக்கு காசு கொடுப்பாங்க அந்த மேஸ்திரி. இதுதான் ஆக்சுவல். நான் சொல்கிறது லேபர்லேருந்து நான் பேசிகிட்டு இருக்கேன். நான் மேஸ்திரி லெவல்லோட என்ன சொல்கிறது அந்த வைஸ் லெவலில் நான் பேசல. லேபரோட பாக்கெட்டுக்கு போகிற காசு 800 ரூபா தான். ப்ளஸ்ஸு டீ வாங்கி கொடுப்பாரு, ப்ளஸ் சரக்கு வாங்கி கொடுப்பாரு, ப்ளஸ் வந்து பஸ்ஸு காசு கொடுப்பாரு. இதெல்லாம் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். இந்த மாதிரி இருக்கிறது வெறும் 800 ரூபா தான். சரி, ஓகே. நான் என்ன சொல்கிறேன், இந்த எக்ஸ் ஒய் ஜெட் எல்லாம் சேர்த்து ஒரு 950 ரூபா அவருக்கு சம்பளம் கொடுக்குறதாவே வச்சுக்குவோம். ஒரு பெயிண்டருக்கு 950 ரூபா சம்பளம் அப்படின்னு நம்ம வச்சுக்குவோம். ஸோ 950 ரூபா சம்பளம் கொடுத்தா 650 ஸ்கொயர் ஃபீட்டுக்கு கவர் ஆகுது. ஸோ அப்போ ஒரு ஸ்கொயர் ஃபீட்டுக்கு வந்து நம்மளுக்கு என்ன காஸ்ட் ஆகுது அப்படின்னு நம்ம கணக்கு போடணும். அப்படி கணக்கு பார்த்தீங்கன்னா 1 ரூபா 46 பைசா ஆகும். நல்லா புரியுதுங்களா? 950 ரூபா சம்பளத்துக்கு 650 ஸ்கொயர் ஃபீட்டு கவர் ஆன ரேட் பர் ஸ்கொயர் ஃபீட்டு பார்த்தீங்கன்னா 1 ரூபா 46 பைசா வந்து கவர் ஆகும். அதாவது ரேட்டு, அடக்க விலை நான் சொல்கிறது, சரிங்களா? ஓகே, இது இப்படி இருக்குது. அடுத்து என்ன பண்ண போகிறீங்க? இந்த ப்ரைமராக இருக்கட்டும், ஒயிட் வாஷாக இருக்கட்டும், ப்ளஸ் வந்து எமுல்சன், இன்டீரியர் எமுல்சனாக இருக்கட்டும், நீங்கள் எதை அடிச்சிங்கனாலும் ஒரு கோட்டுக்கு ரெண்டு கோட்டு என்ன அடிச்சிங்கனாலும் சரி, ஆவரேஜாக இதுதான் கவரேஜ் அவர் பண்ணுறாருன்னு நம்ம வச்சுக்குவோம். சொல்லப்போனால் செகண்ட் கோட்டெல்லாம் வந்து நல்லா உருண்டு ஓடும், அவுட்டை நல்லாவே கிடைக்கும். ஸோ நான் அதுவும் கூட வேண்டாம், அதுவும் 650 ஸ்கொயர் ஃபீட்டே கவரேஜ்னு வச்சு நம்ம ரேட்டை ஃபிக்ஸ் பண்ணிக்கோ. 1 ரூபா 46 பைசா அப்படிங்கிற ரேட்டில் வச்சுக்குவோம். ஓகே, அடுத்து ஒரு பட்டி பார்க்குறீங்கன்னு வச்சுக்கோங்களேன். ரெண்டு கோட்டு பட்டி, அந்த மூணாவதாக வந்து டச்சப் பட்டின்னு சொல்லுவோம்ல, அந்த மாதிரி ஒரு ரெண்டு கோட்டு பட்டி பார்க்குறதுக்கு பார்த்து அந்த மேலே எமரி பேப்பர் போட்டு ஸ்கிராப் பண்ணுறதுக்கு ஒரு 650 ஸ்கொயர் ஃபீட்டுக்கு ஒரு மூணே மூணு லேபரில் அந்த வேலை முடிஞ்சு போயிடும். நீங்கள் நல்லா கால்குலேட் பண்ணி பார்த்தீங்கன்னா 650 ஸ்கொயர் ஃபீட்டுக்கு வெறும் மூணே மூணு லேபரில் உங்களால் முடிக்க முடியும். அதுக்காக வந்து ஒரே ஒரு ரூமுக்கு மட்டும் இந்த மூணு லேபரை விட்டு நான் வேலை செய்கிறேன்னு செய்ய முடியாது. இப்போ நீங்கள் வந்து ஒரு 2-3 ரூம் இருக்குன்னா அந்த ஓவரால் நான் சொல்கிறது என்னன்னு கேட்டால், ஒரு 1000 சதுரடி வீடு இருக்குன்னா 3000 3500 square feet interior painting area வரும். அந்த 3500 ஸ்கொயர் ஃபீட்டுக்கு எத்தனை லேபர் பிடிச்சிருக்குது, எவ்வளோ கன்சப்ஷன் ஆகிருக்குங்கிற டேட்டாஸ் எல்லாம் பழைய டேட்டாஸ், அதாவது என்னோடய சைட்டில் நடந்த நிகழ்வுகள், என்னோடு மட்டும் இல்லாமல் என்னுடைய நண்பர்கள் மத்தியிலும் நடந்த சைட்டில் நடந்த அவுட்டானத்தான் ரெக்கார்டு பண்ணிட்டு தான் இப்போ உங்கள்கிட்ட நான் பேசிகிட்டு இருக்கேன், ஆச்சுங்களா? இப்போது இதெல்லாம் பார்க்கும்போது வெறும் ஒரு 3 லேபர் சேர்ந்து 650 ஸ்கொயர் ஃபீட்டு கவர் பண்ணுறாங்க அப்படின்னா 3 லேபருக்கு உங்களுக்கு எவ்வளோ காஸ்ட் ஆக போகுது? 2850 ரூபா ஆகுது. அதை 650 ஸ்கொயர் ஃபீட்டால் டிவைடட் பண்ணிங்கன்னா 4 ரூபா 48 பைசா. ஓகேவா? இது இவ்வளோதான் வந்து ஒரு பட்டி பார்க்குறதுக்கு நான் சொல்கிறது. அந்த 2 கோட்டு பட்டியில இல்லை அது 3 கோட்டு பட்டியான்னு நீங்களே முடிவு பண்ணிங்க. அது டச்சப் பட்டின்னு சொல்லுவோம். கடைசியாக மூணாவது கோட்டு அந்த டிங்கரிங் மட்டும் பண்ணுவாங்க. ஸ்கிராப் பண்ணுறதோட இன்க்ளூடிங் சொல்கிறேன் 4 ரூபா 48 பைசா தான். ஓகேவா? இதுதான் வந்து இதோடைய ரேட் இருக்குது. ஸோ இப்போ நம்ம வந்து இப்போ அந்த பெயிண்டர் வேலை செய்கிறாரு, அவங்களுக்கு வந்து ஒரு லாபம் அப்படிங்கிறது ஒன்று நம்ம கண்டிப்பாக கொடுத்தாகணும்னு வச்சுக்கோங்களேன். ஒரு உதாரணத்துக்கு என்னன்னு கேட்டிங்கன்னா, பட்டிக்கு வந்து 4 ரூபா 38 பைசா அந்த 2 கோட்டு பட்டிக்கும் ஸ்கிராப்பிங்க்கு இருக்குது. ஒரு கோட்டு ப்ரைமரு, 2 கோட்டு எமுல்சன் அடிக்கிறதுக்கு 1 ரூபா 46 பைசா. அப்புறம் வந்து இது ஒரு 2 கோட்டு 2 ரூபா 92 பைசா. டோட்டலாக கால்குலேட் பண்ணிங்கன்னா 8 ரூபா 76 பைசா ஆகுது.
ஒரு ஸ்கொயர் ஃபீட்டுக்கு அடக்க விலை அந்த 950 ரூபா சம்பளம் கொடுக்குற மாதிரி இருந்தால், சம்பளம் 950ஆக இருக்கும் பட்சத்தில் 8 ரூபா 76 பைசா. ஓகேவா? சரி, 8 ரூபா 76 பைசா அது முடிஞ்சிருச்சு. சரி, இது அல்லாமல் அந்த பெயிண்டருக்கு ஒரு ப்ராஃபிட் ஒரு 20% ஆட் பண்ணுறீங்க அப்படின்னா அது வந்து உங்களுக்கு ஒரு 75 பைசா வரும். இந்த வேலை எல்லாத்துக்கும் சேர்த்து ப்ராஃபிட் 20% ப்ராஃபிட் கொடுத்தாலும் 75 பைசா. டோட்டலாக எல்லாத்தையும் டோட்டல் பண்ணிங்கன்னா 10 ரூபா 51 பைசா தான் வந்து உங்களுக்கு லேபர் ரேட் வித்தவுட் இந்த ப்ரஷ்ஷோ லேடரு அந்த பட்டி பிளேடு இதெல்லாம் வந்து ஒரு கான்ட்ராக்டர் உங்களுக்கு வாங்கி கொடுத்து வெறும் லேபருக்கு மட்டும் பண்ணுற மாதிரி இருந்தால் இந்த காஸ்ட்டுங்க. சரியா? நீங்கள் மற்ற இதை எல்லாத்தையும் கம்பேர் பண்ணிக்கிட்டு குழப்பக்கூடாது. இன்றைக்கி மார்க்கெட்டில் என்ன பிரச்சனை அப்படின்னா, வித் மெட்டீரியலோட பேசக்கூடிய ரேட்டை லேபருக்கு கேட்குறாங்க. லேபரில் நீங்கள் வந்து டூல்ஸோட பண்ணக்கூடிய ரேட்டை கொண்டு வந்து வெறும் லேபர் மட்டும் ஒன்லி வித்தவுட் டூல்ஸில் பண்ணுறதுக்கு கேட்குறாங்க. ஸோ இதுதான் வந்து மெயினான பிரச்சனையாக இருக்குது. 1 ரூபா 2 ரூபாய்ன்னு அப்படி ஒவ்வொரு ஸ்கொயர் ஃபீட்டுக்கு அதிகப்படுத்தும் போது காஸ்ட் வந்து எங்கேயோ எகிரி போயிடுது. இப்போ போய் பார்த்தீங்கன்னா ஒரு 2 நாளைக்கு முன்னால் எனக்கு என்னுடைய நண்பர் ஒருத்தர் பேசிகிட்டு இருக்கும்போது வந்த தகவல் என்ன கேட்டால், லேபர் வந்து இந்த இப்போ நான் சொன்ன இந்த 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 5 கோட்டு இருக்குது பார்த்தீங்களா, இந்த 5 கோட்டுக்கே வந்து 18 ரூபா பர் ஸ்கொயர் ஃபீட் வேணும்னு கேட்டதா தகவல். 18 ரூபா எப்படிங்க ஸ்கொயர் ஃபீட்டுக்கு உங்களுக்கு தேவைப்படும்? வித் மெட்டீரியலோட பண்ண போகிறீங்களா, பெயிண்டிங் மெட்டீரியலோட பண்ண போகிறீங்களா? வெறும் 11 ரூபா உங்களுக்கு கொடுத்தாலே உங்களுக்கு மோர் தென் சஃபிஷியண்ட்டான ரேட்டு, லேபர் ரேட்டு. ஆனால் கேட்குறது எவ்வளோ கேட்குறாரு? 18 ரூபா கேட்குறாரு. ஸோ இதெல்லாம் வந்து தெரியாமல் பண்ணுறீங்கன்னு தான் நான் சொல்கிறேன். இது ஏமாத்துறீங்கனால நான் சொல்லலை. பயம், இது கட்டுமா கட்டாதான்னு உங்களுக்கே தெரியறது இல்லை. தெரியாததுனால நீங்கள் எச்சா கேட்டு வாங்கிட்டு இருக்கீங்கன்னு நான் நினச்சிக்கிறேன். ஓகேவா? சரி, இப்போது இந்த 20% அப்படின்னு சொன்னீங்கன்னா இது எப்படி உங்களுக்கு அந்த லேபர் மேஸ்திரி இருக்கார்ல, அந்த லேபர் மேஸ்திரிக்கு என்ன உங்களுக்கு ப்ராஃபிட் கிடைக்குன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு 5 பேர்த்த வச்சு வேலை பார்க்குறாருன்னு வச்சுக்கோங்களேன் அந்த மேஸ்திரி, உங்களுக்கு ஒரு லேபர் காசு வந்து உங்களுக்கு மிச்சமாகும். இதுதான் இந்த ரேட்டில் இருக்குது. ஏன்னா அந்த 20%ங்கிறது வந்து கணக்கு பார்த்தீங்கன்னா, இந்த டோட்டலாக ஓவரால் ஒரு வேலைக்கு எடுத்தீங்கன்னா 5 பேர் வந்து வேலை செஞ்சாங்க அப்படின்னா எக்ஸ்ட்ரா உங்களுக்கு ஒரு லேபரோட காஸ்ட் அந்த 950 ரூபா உங்களுக்கு சேர்ந்து கிடைக்கும். ஸோ இதுதான் வந்து இதில் இருக்கிற அந்த 20% ப்ராஃபிட்னால ஒரு லேபர் கிடைக்கும். ஸோ ஒரு சில நேரங்களில் பார்த்தீங்கன்னா லேபர் என்ன பண்ணுவாங்கன்னு கேட்டிங்கன்னா, நான் சம்பளத்துக்கு வேலை செய்கிறேன் சார்னு சொல்லுவாங்க. ஆனால் எனக்கு வந்து இத்தனை லேபருக்கு ஒரு மேஸ்திரி காசு எனக்கு எச்சா வேணும்னு கேட்பாங்க. ஸோ அதுதான் அந்த ப்ராஃபிட் ஆச்சா. அப்போது 5 லேபர் வேலை செஞ்சால் ஆறாவதாக உங்களுக்கு ஒரு மேஸ்திரி காசு கிடைக்கும். ரேட்டில் வந்து வேலை செய்யும்போது ஒரு மேஸ்திரி சம்பளம் உங்களுக்கு கிடைக்கும். ஸோ இதுதான் இதில் இருக்கக்கூடிய சூட்சமம். ஸோ இது புரிஞ்சுக்காம நாங்களும் வந்து உங்களுக்கு அந்த லாபத்தை கொடுத்தா தான் நீங்கள் போய் அவரை வந்து வேலைக்கு கூட்டிகிட்டு வந்து எங்கிட்ட சம்பளத்தை வாங்கி அவங்ககிட்ட கொண்டு போய் சேர்த்துற வரை இருக்கிற அந்த எக்ஸ்ட்ரா ஒர்க்குக்கு உங்களுக்கு அந்த ஊதியம் நாங்கள் கொடுத்து தான் ஆகணும். அந்த மேஸ்திரின்னு சொல்லக்கூடிய நபருக்கு நாங்கள் கொடுத்து தான் ஆகணும். அதை நான் ஒத்துக்கிறேன், நான் உங்களோட வயிற்றுல அடிக்கிறேன்னு நான் சொல்லலை. ஆனால் நீங்கள் தான் உங்கள் லேபர் வயிற்றுல அடிக்கிறீங்கிறத எனக்கு மறைமுகமாக நான் சொல்லிட்டு இருக்கேன். ஓகேவா? ரேட்டை வந்து எங்ககிட்ட 18 ரூபா கேட்குறீங்க பார்த்தியா, இன்ஜினியர்கிட்ட வந்து சார் லேபருக்கே 18 ரூபா வேணும் சார், ஆளெல்லாம் வரமாட்டாங்க சார் அப்படின்னு நீங்களா ஒரு டிமாண்டை கிரியேட் பண்ணுறீங்க பார்த்தீங்களா? அங்கே தான் இப்போ சொல்கிறேன். ஸோ இந்த 950ங்கிறது எக்ஸாம்பிளுக்கு எடுத்துக்கிட்ட ரேட்டு. நீங்கள் உங்களோட ஆக்சுவல் ரேட் என்னவோ அதை நீங்கள் போட்டு பாருங்கள். அப்போ உங்களோட காஸ்ட் பர் ஸ்கொயர் ஃபீட் பெயிண்டிங்க்கு என்ன ரேட் ஆகும் அப்படிங்கிறத உங்களால் சொல்ல முடியும். இது பெயிண்டிங்கில் இவ்வளோ பெரிய சீக்ரெட் இருக்குது. நிறையா பேர் வந்து லேபர் கான்ட்ராக்ட் எடுக்கிறேன், நான் மெட்டீரியலோட லேபரோட காஸ்ட்டு தான் வந்து இருக்கிறதுலே பெயிண்டிங் ஒர்க்கில் வந்து அதிகம். பெயிண்ட் மெட்டீரியலோட காஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப கம்மியாக இருக்கும். ஸோ நம்ம அதெல்லாம் வந்து இந்த அடுத்த வீடியோக்களில் நம்ம போடுவோம். மெம்பர்ஸுகளுக்காக மட்டும் அந்த வீடியோக்களில் அதில் பற்றியான ஒர்க்கிங் எல்லாமே அதில் இருக்குது. தேவைப்படுறவங்க மெம்பர்ஷிப்பில் ஜாயின் பண்ணி அதில் இருக்கக்கூடிய டேட்டாஸை நீங்கள் பார்த்துக்கோங்க. நன்றி, வணக்கம்.